எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? Thank you daddy. ஆமேன். இந்த காலை நேரத்தில் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் இணைந்திருக்கிறோம். எது கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னா, நித்திய ஜீவனை அனுபவிப்பது, நித்திய ஜீவனை சுதந்திரிப்பது, அனுபவிப்பது. நித்திய ஜீவன் என்றால் என்ன? நிலையான ஜீவன். நல்லா கவனிச்சுக்கோங்க, தேவனை அறிவதே நித்திய ஜீவன் அப்படின்னு வசனம் சொல்லுது. சரிங்களா? அவர் அறிகிற அறிவு இல்லைன்னா என்ன ஆயிடுவோம்? அழிஞ்சு போயிடுவோமா. சரிங்களா? யோவான் எழுதின சுவிசேஷம் 3வது அதிகாரம் சொல்லுது, 16வது வசனம். உங்கள் பைபிளில் இருக்குதா? நோட் பண்ணி வைங்க. தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். கையை தட்டி, கையை தட்டி, கையை தட்டி. எது விசுவாசம்? ஆமேன். காலையிலே தொடங்குவோம், அற்புதமாக தொடங்குவோம். சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவை தவிர வேற யாரையும் வணங்காத ஒரு வாழ்க்கை தான் கிறிஸ்துவின் மேல் வைக்கிற விசுவாசம். எப்படி பிரதர் சொல்றீங்க அப்படின்னா, தானியேலின் புஸ்தகம், தானியேலில் நல்லா கவனிச்சு விடணும், ரொம்ப முக்கியம். தானியேலுக்கு ஒரு பழக்கம் உண்டு. அவன் தினமும் காலை, மதியம், இரவு 3 வேளையும் தன்னுடைய தேவனை நோக்கி தொழுது கொள்வானா. சரிங்களா? தன்னுடைய தேவனை நோக்கி தொழுது கொள்வானா. இப்போ தானியேலுக்கு விரோதமாக இருக்கிற ஒரு கூட்டம் இவனை எப்படியாவது காலி பண்ணணும் அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுவாங்கன்னா, இவனை குற்றம் கண்டுபிடிக்கணும்னா ஒரே ஒரு விஷயத்தில் தான் குற்றம் கண்டுபிடிக்க முடியும். இவனுடைய பக்தியில் தான் குற்றம் கண்டுபிடிக்க முடியும். மற்றபடி இவன் பர்ஃபெக்டாக இருக்கிறான், இவங்கிட்டேருந்து ஒரு தப்பான விஷயத்தையும் கண்டுபிடிக்க முடியல. ரைட். அப்போ உடனே முடிவு எடுக்கிறான். என்ன முடிவு எடுக்கிறாங்கன்னா, ஒரு வழக்கம் ஒன்று உண்டு, 30 நாள் அளவும் மக்கள் ராஜாவை தான் தொழுது கொள்ளணும், வேறு யாரையும் யாரை நோக்கியும் விண்ணப்பம் பண்ணக்கூடாது. சரிங்களா? அப்படின்னா என்ன அர்த்தம்னா, தொழுது கொள்ளுதான்னா அவங்களுடைய பருகி விண்ணப்பம் பண்ணுறது, கடவுளே எனக்கு இதை தாங்க இதை தாங்கன்ட்டு. அப்போ ராஜாவை நோக்கி மட்டும்தான் கூப்பிடணும், கும்பிடணும், வேற யாரையும் கும்பிடக்கூடாதுன்ட்டாங்க. சரிங்களா? ராஜா யாரு? மனுஷன். சொல்லுங்க, தேவனை தவிர எந்த மனுஷனையும் கும்பிடக்கூடாது, எந்த மனுஷனையும் தொழுது கொள்ளக்கூடாது. அது யாரா இருந்தாலும் இயேசு கிறிஸ்து ஒருவரே துதிக்கு பாத்திரர், ஆராதனைக்கு உகந்தவர். ஓகே, சரி. இப்போ என்ன பண்ணுறான்னா, உங்கள் அப்பா அம்மாவை கூட நீங்கள் கும்பிடக்கூடாது இப்படிங்கிற சத்தியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். ஆமாம், சொந்த அப்பா அம்மாவை கூட நீங்கள் என் கடவுள் என் கோயிலுன்னு கும்பிடவே கூடாது. ஒரே ஒரு கடவுள் இயேசு கிறிஸ்து தான். ஆமாம், அவர்கள் கனத்துக்குரியவர்கள், அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யணும். ஆமேன். அதுதான் வேதம் சொல்லுது. கனம் பெற்றோரை தாய் தகப்பனை கனம் பண்ணுன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு செய்ய வேண்டிய காரியத்தை செய்யணுங்கிறது தான் ரொம்ப முக்கியம். எல்லாம் இயேசு கிறிஸ்துக்கு தான். ஆமேன். புரியுதுங்களா? ஓகே, கர்த்தர் நல்லவர். இப்போ பாருங்க, அழகா இவங்க ஒரு சூழ்ச்சி பண்ணுறாங்க அந்த குரூப்பு தானியேலுக்கு விரோதமாக. சரி, ராஜா வேறு வழி இல்லாமல் இவங்க அடங்க மாட்டாங்க, இவங்க எதுக்கு பண்ணுறாங்க, என்ன பண்ணாலும் உருப்படாததான் பண்ணுவாங்கன்னு அவருக்கு தெரியும். ஏன்னா ராஜாவுக்கு நல்லா தெரியும், தானியேல், சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோ இவங்க தான் நல்ல டேலண்டான பர்சன், இது பூரா அரை வெக்கடுன்னு அவருக்கு நல்லா தெரியும். இருந்தாலும் வேறு என்ன செய்கிறதுக்கு கூட வச்சிருக்கணுமே, சரி என்னமோ பண்ணுங்கடா அப்படின்னு விட்டுட்டார். சரின்ட்டு அவங்க அதே மாதிரி ரெடி பண்ணி எடுத்து எல்லாம் ரெடியாக தான் வச்சுருந்தாங்க. எந்தாங்க பத்திரன்ட்டான் டக்குன்னு, என்னடா அப்படின்னு, ஆமாம் ஆயத்தமாக தான் வந்தோன்றான். சரி போங்க, என்னமோ பண்ணுறீங்க, சைத்திட்டம் மட்டும் பண்ணுறீங்கன்ட்டு சக்குன்னு சீலை கீழே குத்தி அனுப்பியாச்சு. இப்போ என்ன நடக்கு? ராஜாவை நோக்கி தான் கும்பிடணும், ராஜா கிட்ட தான் கேட்கணும் எந்த தேவையாக இருந்தாலும் விண்ணப்பம். ஆம், ஆனாலும் தானியேல் சொன்னான், அதில் மாறவே இல்லை. நீ என்னை கொன்று போட்டாலும் சரி, என் தேவன் ஒருவரை மட்டும்தான். நல்ல மீனிங்கை புரிஞ்சுக்கணும். ஆமேன். பரலோகத்திலிருந்து வந்தவரும் மறுபடியும் பரலோகத்துக்கு ஏறின ஒருவரையே ஆமாம் ஆராதிக்க நாம் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். வேறு எந்த மனுஷனையும் கும்பிட்றதுக்கு நாம் அழைக்கப்படல. கர்த்தரை ஒழுங்காக கும்பிட்டா எந்த மனுஷன் கையில் காலில் விழ வேண்டிய அவசியம் கிடையாது. கூணு கும்பிடு போட வேண்டிய அவசியமே இல்லை. எத்தனை பேர் புரியுது? இப்போ அவன் கும்பிட்டுட்டே இருக்கிறான். விளைவு என்ன? ராஜா உங்கள் கட்டளையை ஒருத்தன் மீறிட்டான். யார்? எபிரேய அடிமை. நீங்கள் இவ்வளோ தூரம் ஒரு அடிமையானவனை கொண்டு வந்து இந்த அளவுக்கு உயரத்தில் சிங்காசனத்தில் வச்சிருக்கிறீங்களே, அவன்தான் நம்முடைய வார்த்தைக்கே கீழ்ப்படிய மாட்டேன்றான். அவன் அவன் சட்டத்திட்டத்தில் கரெக்டாக இருக்கிறான் அப்படின்னு உடனே சரிப்பா போட்டுப்பா போட்டுப்பான்னா விட மாட்டேன்றாங்க. அவனை சிங்க குகையில் போட்டே ஆகணும், சிங்க கெவியில் போட்டே ஆகணும் அப்படின்றாங்க. ஏன் வேண்டாம்ப்பா, இதுக்கு போட்டு சிங்க கெவியா என்ன பண்ணிட்டான்? இதுதான் ரொம்ப முக்கியம் ராஜா. அவன் உங்களை அவமதிச்சிட்டான், உங்களை அவமதிச்சா எங்களை அவமதிச்சோமா, எங்களை அவமதிச்சா நம்ம நாட்டையே அவமதிச்சோமான்னு சொல்லி பில்டப் கில்டப்லாம் கொடுத்து ராஜாவை இவங்க மறந்துடுவாங்க மறந்துடுவாங்கன்னு அது பாட்டு பேசிக்கிட்டே இருக்கிறார். சரி அப்புறம் பாப்பா நாளைக்கு பாப்பான்னு கிளம்புறாரு. இல்லை இல்லை இல்லை, அவனுக்கு ஒரு பதில் சொல்லிட்டு போங்கன்றாங்க. சரின்ட்டு இவங்க விருப்பப்படி செய்யுங்கடா அப்படின்னதும் சிங்கக்கவியில் போடுறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. சிங்கக்கவிலையும் போட்டாச்சு. ராத்திரி ராஜாவுக்கு தூக்கம் வரல, சாப்பாடு வேண்டான்ட்டார், மியூசிக் வேண்டாம், என்டர்டெயின்மெண்ட் வேண்டாம் அப்படின்னு அப்படியே நடந்துக்கிட்டே இருக்கார். தூக்கமே வரல. காலையிலேயே போகிறார். தானியேலே தானியேலே, கையை தட்டி, ஒரே ஒரு கடவுளை மட்டும்தான் நான் கும்பிடுவேன், எந்த மனுஷ பையிலையும் கும்பிட மாட்டேன், ராஜாவையும் கும்பிட மாட்டேன், எவனையும் கும்பிட மாட்டேன்னு சொன்னியடா. நீ ஆராதிக்கிற, கையை தட்டி, சார் பைபிள் ஒவ்வொரு வசனமும் தேவன் சும்மா எழுதி வைக்கல. ராஜா கபியின் கிட்ட வந்த பொழுது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். நம்புவீங்களா?
நம்ப முடியுமா? கிறிஸ்தவங்க இன்னைக்கு நிறைய பேர் நம்ப மாட்டேன்றேன். சிங்கத்தின் வாயை கெட்டி போட்டாராம் சார். எத்தனை பேர் புரியுது? விசுவாசம், தேவன் பேரில் இருக்கிற விசுவாசம் சிங்கத்தின் வாயை கட்டி போடுது சார். இவங்க இல்லை, இப்போ உள்ள கிறிஸ்தவங்க கிட்ட, இப்போ பேர் கிறிஸ்தவங்க கிட்ட சொன்னா நம்புவாங்களா? சிங்கத்து கூண்டில் உன்னை தூக்கி போட்டா, நீ விசுவாசமாக இருந்தால், நீ தேவனுடைய பிள்ளைன்னா உன்னை கடிக்காதுன்னா நம்புவாங்களா? அது எப்படி கடிக்காது? இந்த சிங்கம் கொலை வெறி பிடிச்சிட்டு இருந்திருக்கு. அப்படின்னா பசி வெறி பிடிச்சிட்டு இருந்திருக்கு இந்த சிங்கங்கள் பூரா. பாருங்க, இவனை கடிக்கலையா? கர்த்தர் வாயை கட்டிட்டாராம். சொல்லுங்க, கர்த்தருடைய தூதன் சிங்கத்தின் வாயை கட்டினாரு. இவங்க சொல்லுவாங்க, சிங்கத்துக்கு அப்போ பசி இல்லாமல் இருந்திருக்கும். இதை ஒத்துக்கிறோம் பாருங்க, நம்ம கொடுத்து வச்ச ஆட்கள் இதை ஒத்துக்க மாட்டாங்க சார். நிறைய பேர் கிறிஸ்தவர்கள் ஒத்துக்கவே மாட்டாங்க. கடவுளுக்கு வல்லமையை மட்டுப்படுத்துவார்கள். தேவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா? ஆமேன். நீங்கள் மோசம் போயிடாதீங்க. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அப்பொழுது ராஜா தன்னில் மிகவும் சந்தோஷப்பட்டு தானியேலை கெபிலிருந்து தூக்கிவிட சொன்னான். அப்படியே தானியேல் கெபிலிருந்து தூக்கிவிடப்பட்டான். அவன் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியால் அவனில் ஒரு சேதமும் காணப்படவில்லை. பைபிள் சொல்லுதா? ஆமா. இதை நம்புகிற நீங்கள் தான் கிறிஸ்தவர்கள். ஆமேன். இதை விசுவாசிக்கிற, ஆமா சார், சிங்கத்துக்கு முன்னாடி மனுஷனை தூக்கி போட்டா சிங்கம் சேதப்படுத்தலையா? ஏன் சேதப்படுத்தலையா? தேவன் பேரில் விசுவாசமாய் இருந்தான், சிங்கம் அவனை கடிக்கவில்லை. சொல்லுங்க, இயேசு கிறிஸ்துவின் பேரில் விசுவாசமாய் இருக்கிற உங்களுக்கு வியாதி வராது. ஆமேன். மரணம் வராது, வறுமை வராது. இருக்கிற வறுமையெல்லாம் ஒளிஞ்சிரும், இருக்கிற வியாதி போயிடும். ஆமேன், ஆமேன். கையை தட்டி ஆமேன், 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 ஆமேன். ஓ thank you daddy. பாவத்தை மேற்கொள்வீர்கள், பாவத்தை ஜெயிப்பீர்கள். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து உங்களை மீட்டுக் கொண்டார். ஆமேன். மீட்டு கொண்டார், என்னை மீட்டு கொண்டார், உலகத்தில் இருந்து என்னை மீட்டு கொண்டார். ஓ, மீட்டு கொண்டார், என்னை மீட்டு கொண்டார், பாவத்தில் இருந்து என்னை மீட்டு கொண்டார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்ததம் ஆவி தந்தார். சொந்த பிள்ளை என்று என்னை உறுதிப்படுத்ததம் ஆவி தந்தார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டாரோ. என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார். கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். சொல்லுங்க, கண்ணுக்குள்ளே என்னை வைத்து கடைசி வரைக்கும் காத்து கொள்வார். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். இயேசு என் தேவன், இயேசு என் ஜீவன், இயேசுதான் எனக்கு எல்லாம் எல்லாம். என்னை கண்டார் இயேசு, என்னை கண்டார், உள்ளங்கையில் என்னை வரைந்து கொண்டார்.